இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை இந்த உம்மத்துல உள்ள எல்லா பெண்களுமே அவங்களுடைய மனைவிமாரை தவிர யாரை நிக்கா செஞ்சாங்களோ அந்த மனைவிமாரை தவிர இந்த உம்மத்துல உள்ள எல்லா பெண்களும் பெருமானாரை பொறுத்தவரை அவங்களுக்கு மகள்களை போலதான். ஏன்னா அல்லாஹ் திருமறையில சொல்லுவான், பெருமானாருடைய மனைவிமார்கள் உங்களுக்கு தாய்மார்கள். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் நமக்கு தாய்மார்கள் என்று சொன்னா, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துல உள்ள எல்லாருக்குமே அவங்க தந்தை ஸ்தானத்துல இருக்கிறாங்க, தந்தை மாதிரி அந்தஸ்துல இருக்கிறாங்க. சில சஹாபாக்கள் அப்படி ஓதுவாங்க, பெருமானாருடைய மனைவி உங்களுக்கு தாய்மார்கள், அவர்களோ உங்களுக்கு தந்தை போன்றவர்கள் அப்படின்னு ஓதி இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உம்மத்துல உள்ள எல்லா பெண்களுக்கும் அவங்க தந்தை மாதிரி. இது பெருமானாருக்கு மட்டும்தான், இது வேற சேகுமார்களுக்கெல்லாம் கிடையாது. சில பேர் அப்படியும் ஏமாத்துறாங்க, நான் தந்தை மாதிரி எனக்கு பக்கத்துல உட்காரலாம், நான் உங்களை தொட்டு ஓதி பார்க்கலாம், இப்படி சொல்லக்கூடியவர் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய உண்மையான சேகுமார்களா இருக்க முடியாது. பெருமானாருக்கு மட்டும்தான் இந்த அனுமதி. இப்ப அவங்க எந்த பெண்ணுக்கு பக்கத்துல இருக்கலாம், ஆனா அப்படி நடக்க மாட்டாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கூடும். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வெளியில போயிட்டு வர்றாங்க, ஒட்டகத்துல வந்து கொண்டு இருக்கிறாங்க. உள்ள வருகிற போது ஹஜ்ரத் ஆயிஷாவுடைய சகோதரி அஸ்மா பின்து அபீபக்கர் அவங்க ஒட்டகத்தினுடைய, அதாவது பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டைகளை ஒரு கூடை நிரம்ப நிரப்பி தலையில சுமந்து வந்துட்டு இருக்கிறாங்க. யார்? அஸ்மா பின்து அபீபக்கர், அபூபக்கருடைய மகள் அஸ்மா. அவங்க திருமணமானவங்க, அவங்களுடைய கணவர் யாருங்க? சுபைர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மாவிடத்துல சொன்னாங்க, கஷ்டப்பட்டு சுமக்கிற ஒட்டகத்துல எனக்கு பின்னால ஏறிக்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஒட்டகத்தையும் மண்டியிடம் வச்சாங்க. அஸ்மா ஏறுவதற்காக ஒட்டகத்தை மண்டியிட வச்சாங்க. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், யார சொல்லலாம் நான் ஏற முடியாது, ஏன்னா என் கணவரை பத்தி உங்களுக்கு தெரியும், சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப ரோஷமுடையவர். யார்கிட்ட சொல்றாங்க? பெருமானாரிடத்துல சொல்றாங்க, என் கணவர் ரொம்ப ரோஷமுடையவர், நான் உங்களுக்கு பின்னால இருக்கிறத கூட அவர் விரும்புவாரான்னு எனக்கு தெரியல, அதனால நான் உங்க பின்னால ஏறலன்னு சொல்லிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல அந்த பெண்ணை கண்டிச்சிருக்கலாம், நான் ஏற சொல்றேன் ஏற மாட்டிருக்கேன்னு சொல்லி. அப்படி எதுவுமே சொல்லல அவங்க. உன்னுடைய கணவருக்கு பிடிக்கலன்னா உட்கார வேண்டாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உன்னுடைய கணவனுக்கு விருப்பம் இல்லைன்னா நீ பின்னால ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு போய் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய கணவர்கிட்ட நடந்ததை சொல்றாங்க. நான் ஒட்டக பேரிச்சம்பழ கொட்டைகளை சுமந்து வந்துட்டு இருந்தேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்துல வந்தாங்க, என்னை பின்ன உட்கார பின்னால உட்கார சொன்னாங்க, நான் மறுத்துட்டேன்னு சொல்லி சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மனைவியை கண்டிச்சாங்க.
நீ பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டைகளை நடந்து தூக்கிட்டு வந்ததை காட்டிலும் பெருமானாருக்கு பின்னால் அமர்ந்து வந்திருந்தால் அது எனக்கு பிரியமானதாக இருந்திருக்குமே. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவங்க. அவங்க விஷயத்துல யாருக்கும் எந்த தவறான எண்ணமும் வர வேண்டிய தேவையில்லை. ஆனா அப்படி இருந்தும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண் தன் கணவருடைய ரோஷத்தை சொன்ன போது எனக்கு பின்னால் உட்கார வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்படியானால் அருமையானவர்களை யோசிக்கணும். நாம வந்து சில நேரங்கள்ல சில காரியங்களை மார்க்கத்தின் பெயரால செய்கிறோம், ஆனா தவறு செய்கிறோம். நம்ம பையத்து விக்கிரி இதுக்கெல்லாம் எதிரானவர்கள் கிடையாது. ஆனா அதெல்லாம் சுன்னத்தான முறைப்படி இருந்தா மட்டும்தான் கூடும். கணவனுக்கு பிடிக்காத காரியங்கள் ஒரு பெரிய ஷேகாகவே இருக்கட்டும், அவருக்கு முன்னால போய் பெண்கள் உட்கார்றது மார்க்கத்துல அதுக்கு அனுமதி இல்லை. அப்ப இத கணவர் தடுத்தாருன்னா கணவர் பேச்சை தான் நீங்க கேட்கணுமே தவிர மற்ற யாருடைய பேச்சையும் கேட்கக்கூடாது. இப்படி கணவனுடைய பல்வேறு விஷயங்கள், கணவன் தொடர்பான கடமைகள் பெண்களாகிய உங்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். சுருங்க சொல்ல போனால் மரணிக்கிற தருவாயிலே உங்கள் கணவர் உங்களை பொருந்திக் கொண்டிருப்பாரேயானால் அல்லாஹ் தஆலா உங்களை மன்னிக்கிறான்.